இப்போ மங்கையராய் பிறப்பதற்கே நல்லா மாதம் வேண்டும் அப்படின்னு ஆகணும். ஸோ பெண்ணா இருக்கிறது எந்த அளவுக்கு ப்ரௌடா இருக்கு? How proud you are?
ஆக்சுவலா இந்த உலகம் வந்து பாப்புலேஷன் கூடுறதுக்குன்னு இல்லாம நல்ல சில பிறவிகளை கொடுக்கறதுக்கு பெண் ஒரு காரணமா மாறுறாங்க. ஸோ அதனால நான் ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன். நிறைய கலைஞர்கள், நிறைய சாதனை படைக்கிறவங்க, விண்வெளிக்கு போய் சாதனை படைக்கிறவங்க எல்லாருமே ஒரு பெண்ணாக தான் இருக்காங்க. அந்த ஆணா இருந்தாலும் அந்த ஆணை படைச்சவங்க பங்கு வந்து பெண்களுக்கும் உண்டு.
பெண்களுக்கு. ஸோ இப்படி நம்ம ப்ரௌடாக ஃபீல் பண்ணிருக்க இந்த சமயத்திலே நிறைய வன்கொடுமைகள் வந்து பெண்களுக்கு வந்து நடக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் வந்து அந்த இஷ்யூ கேட்கும் போதே நம்மளுக்கு வந்து மனசு வந்து பயங்கர இது.
ஆமா.
தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
ஆக்சுவலா இந்த சமூகம் அசிங்கப்படணும்னு தான் எனக்கு தோணுது. இந்த மாதிரி எல்லாம் சம்பவங்கள் நடக்கிறத பார்த்தா ஆண்களே வந்து முன் நின்று பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய சமூகத்துல, நல்ல எஜுகேஷன் வைஸ் எல்லாருமே வந்து முன்னேறி இருக்க நேரத்துல இந்த மாதிரி ரொம்ப சில்லியா பண்றது ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா பெண்கள் இதெல்லாம் மீறி அந்த வீடியோஸ் அந்த மாதிரிலாம் வருது. இதெல்லாம் பார்த்து வெக்கப்படாம இதெல்லாம் இன்னுமே முன்னேறணும்னு நான் ஆசைப்படுறேன்.
முன்னேறணும்னு ஆசைப்படுறேன். ஸோ ஒரு ஆண் செய்த தவறுக்காக மொத்த ஆணுமே இங்கே கூச்சப்படுற மாதிரி இருக்கு. அது சரின்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஒரு ஆண் தானே தவறு செஞ்சா எல்லா ஆணும் அப்படி?
இல்ல, கண்டிப்பா கிடையாது. ஆண்கள்லயே நல்லவங்களும் பல பேர் இருக்காங்க. எத்தனையோ பேர் பெண்களுக்கு பின் நின்று சப்போர்ட் பண்ணி அந்த பெண்ணை ப்ரௌட் பண்ணவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒரு ஆண் செஞ்சதுக்காண்டி எல்லாரையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது, கண்டிப்பா சொல்ல முடியாது.
இது வந்து பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு வேணும். இன்னமும் நிறைய பாதுகாப்பு வேணும். பெண்கள் வந்து இன்னும் தைரியம், இன்னும் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கா இன்னும் கிடைக்க மாட்டேங்குது. அது வந்து இன்னும் நம்ம மக்கள் தான் கொடுக்கணும்.
ஸோ இப்போ வந்து நம்ம மங்கையரா பிறப்பதற்கே நல்லா மாத வேண்டும் பல நாளாக அதுக்கு வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ நீங்க ஒரு பெண்ணா பிறந்தது ப்ரௌடா ஃபீல் பண்றீங்களா, இல்லை சரி பிறந்துட்டுமே அப்படின்னு
அப்படியெல்லாம் கிடையாது. பெண் வந்து இன்னும் வீரமாக வாழணும், தைரியமாக இருக்கணும்.
இன்னும் தைரியமா இருக்கு,
எந்த இடம் வந்தாலும் இப்போ தைரியமாக வந்தால் எதிர்த்து நிற்கணும்.
எதிர்த்து நிற்கணும், நல்லபடியா வாழணும்.
ஆமாம், இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. இதெல்லாம் வரும் சமுதாயத்தில், இதெல்லாம் மாற்ற முடியாது. இது வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம தைரியமாக இருக்கணும். அதுதான்.
Thanks thanks. General
ஜென்ரல்ன்ற
சரியா? ஓகே. இப்போ தொடர்ந்து வந்து நம்ம காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்க வார்த்தை பார்த்தீங்கன்னா அது மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதம் தெரிஞ்சிருக்க வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. So how proud you are be a girl?
ரொம்ப பெருமையா இருக்கு. நம்மளை சார்ந்த ஒரு விஷயம். நான் என் வீட்டில் வந்து என்னை வந்து ஏதாவது ஒன்று முடிவு பண்ணணும் அப்படின்னா என்னை டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ நான் வந்து பெருமையாக தான் ஃபீல் பண்ணுறேன். நான் பொண்ணாக பொறுத்தவரைக்கும் நான் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். எனக்கான ஃப்ரீடம் எனக்கு நல்லாவே கிடச்சிருக்கு.
எனக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. நான் எப்படி இருக்கணும்னு நான் தான் டிசைட் பண்ணுவேன். என் அப்பாவோ என் அம்மாவோ இல்லைம்மா இப்படி மாற்றிக்கோ, என் பிள்ளை எப்படி இருக்கணும் அப்படியே இருக்கட்டும், அப்போதான் எனக்கு அது சந்தோஷம்னு சொல்லி அந்த ஒரு ஃப்ரீடம் வந்துட்டு என் வீட்டில் எனக்கு கொடுத்துருக்காங்க. So I feel like very proud.
Okay, இப்போ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இதே நம்ம இவ்வளோ ப்ரௌடாக ஃபீல் பண்ணுற இதே நாட்டில் தான் வன்கொடுமைகளும் அதிகமாக இருக்குது. ரீசெண்டாக ஒரு டாக்டரை ரேப் பண்ணி
அது வன்கொடுமைகள் அதிகமாகுதுன்னா ஆக்சுவலாக ரொம்ப ஓப்பனாக சொல்லணும்னா அரசாங்கம் சரியில்லைன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னைக்கு இருக்கிற இந்த கவர்மெண்ட்டு ஒரே ஒருத்தனை மட்டும் இவன் தான் உண்மையான குற்றவாளின்னு சொல்லி தூக்குல தொங்க விட சொல்லுங்க. அடுத்தடுத்து வர அதுக்கப்புறம் எந்த பொண்ணுகிட்டயும் எவனும் போக மாட்டான். தூக்குல கூட தொங்க, தூக்குல தொங்கினா கூட ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட்ல செத்துருவாங்க. அது கூட வேண்டாம். இந்த பழைய காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுங்களை ரேப் பண்ணா ஒரு மாதிரி பனிஷ்மெண்ட்லாம் கொடுப்பாங்க. இந்த எலியை விடுறது, இதுல நியூடா படுக்க வச்சு நீ எலியெல்லாம் விடுறது, அப்புறம் இந்த பாம்பு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பனிஷ்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் யாராவது ஒருத்தருக்கு தைரியம் இருந்தா, இந்த கவர்மெண்ட் தைரியம் இருந்தா யாராவது ஒருத்தருக்கு கொடுக்க சொல்லுங்க. இந்த கவர்மெண்ட் எத்தனை வேணாலும் நான் அவங்களுக்கே நான் கொடுக்க போறேன். ஒருத்தர் யார் இதை டிசைட் பண்ணி இதை நான் கவர்மெண்ட்டுக்காக மக்களுக்காக நான் செய்யறேன், இந்த பெண்களுக்காக நான் செய்யறேன்றாங்களோ அந்த கவர்மெண்ட் கடைசி வரைக்கும் ஆட்சி ஆகும். அதுதான் இன்னைக்கு இருக்கிற மக்களோட மனநிலை. ஓகேங்களா? இது ஆனா இதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு ஒரு பேக்ரவுண்ட். ஏங்க ஒரு தெளிவா வந்துட்டு நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா அடுத்த நாள் நீங்க என்கிட்ட கேள்வி கேட்கும்போது நான் தெரியாம பண்ணிட்டேன், நான் ஏதோ ஒரு போதையில பண்ணிட்டேன், நான் வேற ஒரு இதுல பண்ணிட்டேன், நான் எனக்கு அந்த உள் குற்ற உணர்ச்சி இருக்கும். ஆனா அவன் அவனுக்கு தைரியமா அடுத்த நாள் காலையிலேயே வந்துட்டு நான் என்னென்னலாம் பண்ணேன்றதை அவ்வளோ டீட்டெயிலா ஒருத்தன் எக்ஸ்பிளைன் பண்றான்னா அப்போ அந்த தைரியம் யார் கொடுக்குறா? இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணிட போகுது? மிஞ்சி மிஞ்சி போனா என்ன பண்ணும்? ஒரு 6 மாசமோ ஒரு வருஷமோ ஜெயிலில் வைக்கும், ஃபைனை போடும், நம்ம வெளில வருவோம், நம்ம இன்னொரு பொண்ணை போய் ரேப் பண்ண போறோம், அவ்வளவுதான். கவர்மெண்ட்டே சரியில்லைன்னா நீங்க வந்துட்டு கவர்மெண்ட் சரியில்லைன்னா நீங்க இன்னும் பொண்ணுங்க செத்துக்கிட்டே தான் இருப்பாங்க, இந்த மாதிரி ஆளுங்க வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. தப்பு கவர்மெண்ட் மேல, நம்ம தப்பு நம்ம மேலேயுமே இருக்குது. கவர்மெண்ட்டே மொத்தமா நம்ம டிபெண்ட் பண்ண முடியாது. பொண்ணுங்களுக்கு எங்க எதை சொல்லணுமோ பொண்ணுங்களுக்கு பொண்ணுங்களுக்கும் சொல்லி வளர்க்குறாங்க, இனிமே பசங்களுக்கும் சொல்லி வளர்ங்க. என் வீட்டுல இப்போ ஒரு பையன் வளர்ந்துட்டு இருக்கான், நீ இந்த பிள்ளைய எங்க தொடக்கூட நான் சொல்லி வளர்க்குறேன். என் பிள்ளைய வந்து யாருன்னா தொட்டாங்கன்னா என் பிள்ளை வந்து என்கிட்ட சொல்றான். ஸோ அப்போ இந்த வளர்ப்புன்றது நம்ம கிட்ட தான் இருக்கும். நம்ம சொல்லி வளர்க்கும் போதே நம்ம இதுக்கப்புறமாச்சும் அடுத்த ஒரு ஜென்ரேஷனாச்சும் காப்பாற்றுங்க. ஏன்னா என் வீட்டுல 2 பொம்பளை புள்ள இருக்கு. என் பிள்ளைங்களை இப்போ இந்த டாக்டர் நியூஸ் மாதிரி நாளைக்கு என் பிள்ளைக்கு நடக்காதுன்ற நானும் வந்து எனக்கு ரியாக்ட் பண்ண தெரியல, நான் எதுக்கு ரியாக்ட் பண்ணணுன்ற சுச்சுவேஷன் வந்துருச்சு. ரொம்ப ஓப்பனாக சொன்னோம், ரியாக்ட் பண்ணாலும் ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதனால கவர்மெண்ட் மேல தான் தப்பு இருக்கு.
அடுத்தடுத்து நம்ம காதுல வந்து ஒலிச்சுக்கிட்டே இருக்க வாக்கியம் பார்த்தீங்கன்னா வந்து மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதம் செத்து இருக்காங்க. How proud you are being a girl?
So நான் வந்து வீட்டில் வளர்ந்த பொண்ணு. ஐ மீன் வீட்டை விட்டு நம்மளாம் வெளியவே அனுப்ப மாட்டாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் வந்து ஒரு 12th முடிச்சு ஒரு பார்ட் டைம் ஜாப் எடுக்கும்போது 9 o'clock show முடிஞ்சுன்னா 9:30க்கு வீட்டுக்கு வந்துடணும். அப்படி இல்லைன்னா நமக்கு சங்குல உரிச்சிருவாங்க.
சங்குதான்.
ஸோ எனக்கான ஒரு ஸ்பேஸை கொடுத்தாங்க. அந்த ஸ்பேஸை நான் நல்லபடியாக பண்ணினேன். இப்போ வரைக்கும் எனக்கு நேட்டிவ் தூத்துக்குடி தான். தூத்துக்குடியில் நிறைய கடைகள் எனக்கு தெரியாது. பட் நிறைய பேருக்கு என்னை தெரிய வச்சது இந்த மீடியா தான். ஸோ எனக்கு இப்போ ரொம்ப உறுதுணையாக இருக்கிறதும் இந்த மீடியா தான். நான் மீடியால இருக்கேன் அப்படிங்கும்போது ஒரு ஆண்கள் நம்ம கிட்ட பேச வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நம்மளோட லுக்கை பார்த்துட்டே சரி பயந்து போயிடுவாங்க. ஸோ வடிவேலு பார்த்து அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தள்ளி நிற்பாங்க. ஸோ மீடியா வந்து ஃபுல் சப்போர்ட்டிவாக எனக்கு இருக்கு. அண்ட் எனக்கு ரொம்ப பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கு. நான் பாதுகாப்பு லெவலில் அந்த மீடியாவை நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், இந்த யுத்தியை. ஸோ மிஸ்யூஸ் பண்ணாம அண்ட் ட்ராவல் பண்றேன். ஸோ மக்கள் வந்து, அதாவது பெண்கள் நமக்கு கிடைச்ச ஒரு விஷயத்த எந்த வழியில நம்ம யூஸ் பண்ணா அது பெனிஃபிட் இருக்கும், நம்மளை பாதுகாக்கிறது நம்மளோட கையில தான் இருக்கு. ஸோ என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல. ஸோ பெண்கள் கையில தான் எல்லாமே இருக்கு.
இவ்வளோ ப்ரௌடாக நம்ம ஃபீல் பண்ணிட்டே இருக்கும்போது தான் இதே சமயத்தில் தான் நிறைய வன்கொடுமைகளும் நடக்குது. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டாக்டர் ரேப் பண்ணி இது பண்ண இஷ்யூ ஆகுது. இந்த இஷ்யூ எல்லாம் கேள்விப்படும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
சார் இதயமே பதறுது. பட் அதுல பார்க்கக்கூடிய மன பக்குவத்துல நம்மளோட ஹார்ட்டே இல்லை சார். அதுதான் பெரிய விஷயம். எப்படிலாம் இவ்வளோ எப்படி சொல்றது, மனசாட்சி எல்லாமே இருக்காங்கிறத விட மனிதனுக்கு அந்த எப்படி சொல்றது அவ்வளவு தூரம் அந்த உறுப்பு வேலை செய்யுதா, அப்போ தாய் வந்து எப்படி அவங்கள வந்து கருவுல எடுத்தாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
மனசாட்சியே இல்லாம வளர்த்துருக்கு.
பட் இந்த நேரத்துல அந்த கொஸ்டின் கேட்காதீங்க, நான் எமோஷனலா ஃபீல் ஆயிடுவேன். ஸோ பெண்கள் நினைச்சா எதனாலும் நம்ம சாதிக்க முடியுங்க. ஸோ பெண்கள் யாரையுமே வந்து யாரை வச்சுக்கணும் யாரை வச்சுக்க கூடாது அப்படிங்கிறத டிசைட் பண்ணுங்க. உங்களை சுத்தி இருக்கிற ஒரு சர்க்கிளை வந்து நீங்க தான் கிரியேட் பண்றீங்க. உங்களுக்கு தேவையான விஷயத்த நீங்க தான் ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்களாம் எல்லாமே நாட்டை ஆள்றதும் பெண்ணு தாங்க. ஸோ அதனால வீட்டை ஆள்றதும் பெண்ணு தான். ஸோ என்ன விஷயம் பண்ணணும் எப்படி பண்ணணும் யோசித்து திறம்பட பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அப்புறம் என்ன சொல்றேன், மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஸோ எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, எல்லா பெண்களுக்குமே ஒரு ஒரு திறமைகள் இருக்கும். வீட்டை விட்டு வெளியவே அனுப்ப மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட எனக்கு வந்து நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன் அப்படின்னா என்னோட முயற்சி மட்டும்தான். ஸோ செகண்ட் ஆஃப் செகண்ட் என்ட்ரி சென்னையில. ஸோ விடாமுயற்சியோட நான் வந்து சென்னை வந்தேன், இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். அண்ட் இதை நான் வந்து எப்படி சொல்றேன்னா, இப்போ என்னோட படம் ரிலீஸுங்க. ஆனா எங்க வீட்டுல எங்க அம்மாவுக்கு சொல்ல யாருமே நம்ப மாட்டீங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்க எங்களுடைய ரிலேட்டிவோட தேட்டர்ல ரிலீஸ் பண்றாங்க. என்னோட பேரண்ட்ஸும் என்னோட ஃபேமிலிக்கும் நான் இன்ஃபார்ம் பண்ணல. ஏன்னா அதை எப்படி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இது வரைக்கும் ஆச்சு நிறைய காம்படிஷன்ஸ், இன்டர்வியூ எது போனாலும் நான் வந்து பேரண்ட்ஸ் கிட்ட வந்து அதை ஷேர் பண்ண முடியாது காலேஜ் டைமிங்ல. ஸோ ஆங்கரிங் ஷோ அதுதான். அப்புறம் நான் ஷூட்டிங் போறேன்னா ஒரே ஒரு ஷூட்டுக்கு தான் அவங்க வந்திருக்காங்க. அப்போல்லாம் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் கிடையாது. இப்போ கொஞ்சம் ப்ரௌடாக ஃபீல் பண்றாங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நான் வந்து ப்ரூவ் பண்ணிட்டேங்க. அதுதாங்க உண்மை.
Thanks, thanks.
நன்றி, நன்றி.
ரீசெண்டாக நம்ம காதில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கிறது பார்த்தீங்கன்னா மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ எவ்வளோ ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறீங்க ஒரு பெண்ணாக இந்த உலகத்தில் இருக்க?
நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ ஜென்ரேஷனுக்கு வந்து லேடிஸ்லாம் வந்து எல்லா ஃபீல்டுலையுமே முதன்மையாக வந்துட்டு இருக்காங்க. நானும் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு ஒரு நல்ல இதில் போயிட்டுருக்கோம். என்னோட டாட்டருக்கும் அந்த இதுதான் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நான் பொண்ணுன்னா சும்மா கிடையாது, எல்லாமே பொண்ணுன்றதே கெத்து தான். அந்த மாதிரி தான் நான் வளர்த்துட்ருக்கேன் அவளை. அதனால வந்து எல்லாமே பிரேவாக இருக்கணும், கேர்ள்ஸ் வந்து பிரேவாக இருக்கணும், எல்லா ஃபீல்டுலேயும் வந்து பொண்ணுங்க இருக்கணும், அது மாதிரி நினைக்கிறேன். உமன்ஸ் டேக்கு என்னோட டாட்டர் வந்து ஒரு ஆல்பம் சாங்கும் பாடியிருக்காங்க. அண்ணே அண்ணேன்னு ஒரு சாங் இருக்கு. அது வந்து V2 மியூசிக்கில் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் நாங்கள். பாருங்க, பாட்டு நல்லாயிருக்கும். உமன்ஸ் டேக்கு வந்து பூஸ்டப் பண்ணுற மாதிரி ஒரு சாங்காக இருக்கும் அது. என் டாட்டர் வந்து சைல்டு ஆர்டிஸ்ட் தீப்தி ஸ்ரீ அவ பாடியிருக்காங்க. அந்த பாட்டு நல்லா வந்திருக்கு, பாருங்க. Happy women's day.
அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இவ்வளோ நம்ம ப்ரௌடாக ஃபீல் பண்ணிருக்க நேரத்தில் தான் நிறைய வன்கொடுமைகளும் வந்து பெண்களுக்கு வந்து நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்
ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் ரேப் பண்ணி கொலை பண்ண சம்பவம், அதுக்கு முன்னாடி ஒரு குழந்தைய ரேப் பண்ணி இது பண்ண சம்பவம், இந்த மாதிரிலாம் காதுல கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆமாம்,
அது எப்படி ஃபீல் ஆகுது?
பொண்ணு பெற்று வச்சிருக்கேன், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, வருத்தமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. ஒரு டாக்டருக்கு படிக்க வைக்கிறது எவ்வளோ கஷ்டன்றது தெரியும் எல்லாருக்குமே. டாக்டர் ஆக்குறதே பெரிய கஷ்டம். அதில் அந்த டாக்டரே இல்லைன்ற யோசிக்கவே முடியல. இப்போ பயமாக இருக்குது கொஞ்சம். இருந்தாலும் எல்லா கேர்ள்ஸும் வந்து தைரியமாக இருக்கணும், போல்டாக எல்லாமே பண்ணணும். இதெல்லாம் பார்த்து வந்து அவங்க வந்து நொறுங்கிடக்கூடாது பொண்ணுங்கெல்லாம். அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் போல்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன் இந்த டைமில். இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும்போது இன்னும் போல்டாக இருக்கணும், எல்லாமே முயற்சி பண்ணி எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். இதை பார்த்துலாம் பயந்து நம்ம தோன்றக்கூடாது. ஆமாம், இது வந்து எல்லா கேர்ள்ஸுமே வந்து சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் என்னடா நம்ம வெளியே போனாலே இந்த மாதிரி நடக்குதே அப்படின்னு பயப்படுறாங்க. ஆனால் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் போல்டாயிட்டு அதை எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். எதுவுமே நடக்காதுன்னு எதுவுமே சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையும் எல்லாமே நடக்க தான் செய்யும். நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் போல்டாக இருந்தால் அதுக்கு என்னென்ன பண்ணுமோ அந்த அளவுக்கு நம்ம மைண்ட் செட்டும் நம்ம ஃபிசிக்கலாகவும் எல்லாமே ப்ரிப்பேர்டாக வெளியே போகணும்னு நான் பொண்ணுங்களுக்கு தைரியம் சொல்கிறேன்.
Thanks, thanks.
Thank you.